வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அன்பு நண்பர்களே, நம்ம எல்லாருக்குமே ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஒரு புது வருஷம் தொடங்குறது அப்படின்னா நம்ம சேனலில் வந்து நான் முதல்ல சொல்லிடுறேன், நம்ம சேனலில் வந்து நிறையா நாள் நம்ம வீடியோ போடாமல் இருந்ததுக்கு என்னுடைய பர்சனல் காரணங்கள் இருந்தது. என்ன காரணம் சொன்னாலும் என்னை நம்பி சப்ஸ்கிரைபராக சேர்ந்த அனைவருக்கும் நான் வந்து சரியான முறையில் தான் போட்டிருக்கணும். அது என்னுடைய தவறு தான். அதுக்காக முதல்ல உங்கள் எல்லாட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த வருஷம் 2026 ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு வருஷம் தொடங்குறதுனா இந்த வருஷத்தில் இதெல்லாம் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். இந்த வருஷத்தில் வந்து நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடணும், இல்லை இந்த வருஷத்தில் நம்ம வேலையில் வந்து இப்படி ப்ரமோஷன் வந்துடும், இல்லை இந்த வருஷம் வந்து இந்த மாதிரி படிப்புகள் படிக்கணும், இல்லை இந்த வருஷத்தில் வந்து எப்படி நம்ம இந்த மாதிரி வெளிநாடு வேலை தேடி போயிடணும் எப்படின்னு எல்லாருக்குமே இந்த ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் போது அந்த வருஷத்தில் எந்தெந்த மாதிரி நமக்கு நடக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் நடக்கணும்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறதுக்கும் நிறையா வாய்ப்புகள், நான் வாய்ப்பு இல்லை, எல்லாருமே அப்படிதான் நம்ம நினைப்போம் இல்லையா? அப்போ வந்து எல்லாருக்கும் அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறி இந்த வருஷம் மிக நல்ல வருஷமா இருக்கும்னு சொல்லி முதல்ல நான் தினமும் வணங்கக்கூடிய அமிர்தநாயக அம்பிகா சமேத நாகநாத சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்க எல்லாரும் சார்பாகவும். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம 2026 நம்ம ஜோதிட பதிவு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷத்துல எந்தெந்த மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கூட நான் சொல்றேன். Jyothidam இருந்தால் கூட தெய்வத்தால் ஆகாதனும் நமக்குடைய முயற்சி தான் வந்து வெற்றி தரும் அப்படின்னு சொல்லி திருக்குறளே சொல்லியிருக்கு. தெய்வத்தால் ஆகாத முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப வேண்டி அதை திரும்ப திரும்ப அந்த கோயில் இருக்கோ அது மாதிரி தியானங்களோ இப்படி பண்ணி திரும்ப திரும்ப வேண்டும் பொழுது அந்த எண்ணத்தினுடைய வலிமை வந்து அந்த காரியத்துல அவங்களை ஜெயிக்கிறதுக்கு எல்லா விதத்துலையும் காரணமா இருக்கு. அதனால வந்து நீங்க முதல்ல உங்களை நம்புங்க. அது மாதிரி வந்து உங்கள்கிட்ட வேண்டுதல்களை வந்து நல்லா முழுமையா வந்து வைங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய ஆன்ம சக்தி இறை சக்தியோட சேர்ந்து அந்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு ஜெயிச்சு கொடுக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். மீனராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 12வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி, இந்த நட்சத்திரம்லாம் இந்த ராசியில இருக்கு.
இந்த மீன ராசி, மீன் தான் இந்த ராசிக்கு வந்து சிம்பிளா இருக்கு. பொதுவாக வந்து மீன் எப்படி வந்து தண்ணியில அப்படி கையை காமிச்சாலே எல்லா மீனும் வருது இல்லையா, அது மாதிரி ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். இருக்கிற விலங்குகள்லேயே மீன் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான விலங்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அந்த மீன் மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு விலங்கு தான் நமக்கு பாம்பு அப்படின்னு புரிஞ்சுக்குவோம். பாம்பு தரையில இருக்கிறதுனால அது கூட கொஞ்சம் ஸ்லோ தான். ஆனால் மீன் வந்து தண்ணியில இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். அதே மாதிரி மீன ராசிக்காரங்க ரொம்ப சென்சிட்டிவானவங்க. சின்ன விஷயத்துக்கு கூட உடனே கோச்சுக்குவாங்க. ரொம்ப திடீர்னு ஓவரா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க, திடீர்னு அவங்க மூஞ்சியை திரும்பி போயிடுவாங்க. இது வந்து மீன ராசிக்காரங்களை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியும். அவங்க வந்து இது வந்து அவங்களுடைய எதையும் வந்து வெளிப்படையாக பேச மாட்டாங்க. எல்லாரையும் புரிஞ்சக்கூடிய தன்மையா இருப்பாங்க. அது என்ன சொல்றது, நல்ல ஆச்சாரமா இருப்பாங்க. எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றதுக்கு ரொம்ப இதுவாக இருப்பாங்க. அவங்க ரொம்ப இறகிய மனசு. இவங்கள்ட்ட போய் அழுதோம்னா எல்லாம் எந்த காரியத்தையும் சாதிச்சுக்கலாம். இதெல்லாம் இவங்களுடைய இயல்பான குணங்களா இருக்கு. நல்லா தாராளமா ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான இரக்க குணம் உள்ளவங்க, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா வந்து சென்சிட்டிவா இருக்கிறதுனால மற்றவங்க பேசுறத புரிஞ்சுக்காம டக்குன்னு வந்து இவங்க கோவப்படுறது, கோச்சிட்டு மூஞ்சி திருப்புறது, திடீர்னு நல்லா பேசுவாங்க, ஏன் இவங்க பேசாம போனாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கக்கூடியவங்கள மீன ராசிக்காரங்க ஒரு ராசியா இருக்கு. இவங்களுக்கு இந்த 2020 இவங்களுக்கு ஜென்ம சனி நடக்கிறது. இந்த 2025 இவங்க உடல்நிலை கோளாறுகள் பல விஷயங்களை வந்து இவங்க அனுபவிச்சாங்க. காரிய தடைகளையும் அனுபவிச்சாங்க. ஏன்னா இந்த ராசியாதிபதி வந்து 4ல இருந்தாரு. அவர் அதிசாரம் 5க்கு போனா கூட காரியங்களை தள்ளி தள்ளி போறது, காரியம் நடக்காம இருக்கே அப்படின்றத பத்தி இவங்க வந்து இந்த 2025ல அது பண்ணாங்க. பட் பொதுவாக பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து ஜென்ம சனி பெருசா பாதிச்சா மாதிரி இவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்காது. ஜென்ம சனி உடல்நிலை கோளாறுகளை மட்டும் பார்த்துருப்பாங்க. இவங்களுக்கு இல்லாட்டினாலும் வீட்டில் யாருன்னு ஒருத்தர் இருக்கானோ உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்களை அவங்க பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இப்போ 2026 இந்த வருஷம் இவங்களுக்கு எப்படி இருக்கு, இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இதை வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இதை ஒரு செக்மெண்ட்டாகவும், மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இதை ஒரு செக்மெண்ட்டாகவும், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இதை ஒரு செக்மெண்ட்டாகவும் நம்ம பிரித்து மூணாக பிரித்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பொதுவாக பார்த்தோம்னா இவங்களுக்கு இந்த ராசி அதிபதி குரு பகவான் 4வது வீட்டில் இந்த வருஷம் பிறக்கும்போது வக்ரமா இருக்கார். அவருடைய பார்வை தொழில் தன் 10வது வீட்டுக்கு சேருது. ஸோ இந்த வக்ர நிவர்த்தி வந்து பிப்ரவரி மாதம், இன்னும் சொல்லப்போனால் மார்ச் மாதம் 11ஆம் தேதி தான் வக்ர முடிவு ஏற்படுறது. ஸோ மார்ச் மாதத்துலேருந்து இவங்களுக்கு தொழில் ரீதியாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, நல்ல காலமாக இருக்குது. அப்போ வந்து இவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்தது அவங்க ஒத்துழைக்கிறதுக்கு உண்டான காலகட்டங்கள் இருக்குது. புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சா அதை ஆரம்பிக்க முடியும். ஏற்கனவே பிஸ்னஸ் நடத்துகிறவங்க அதை விரிவாக்கம் பண்ணணும்னு நினச்சா அதுக்கு உண்டான காலகட்டங்கள் எல்லாமே வரும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தொழில் ரீதியான எல்லா விதமான வேலை கிடைக்காத வேலை கிடைக்கும். அது சொல்ல மாட்டேன்னு வேலை கிடைக்கணும், வெளிநாடு வேலை ட்ரை பண்ணுறது அது வெளிநாடு வேலை கிடைக்கும். மாதிரி எல்லாமே வந்து வேலை தொழில் ரீதியான எல்லா விதமான முன்னெடுப்புகளும் இந்த காலகட்டங்களில் இவங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய டைமாக இருக்குது. அதாவது மார்ச் 11லேருந்து ஜூன் மாதம் வரைக்கும், ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி வரைக்கும். குரு பெயர்ச்சி ஆகி இந்த ராசிக்கு 5வது வீட்டுக்கு போயிடுறாரு. ஸோ 1, 5, 9 அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ். இதெல்லாம் திரிகோணம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த 1ஆம் வீட்டு அதிபதி 5வது வீட்டில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு ஒரு உத்தமமான ஒரு விஷயம். ஸோ அதனால வந்து அவருடைய பார்வை அப்படின்னா அவர் 5வது வீட்டிலேருந்து 9வது வீட்டை பார்க்குற பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. 1, 5, 9க்கு உண்டான பார்வை இருந்தாலே சூப்பராக இருக்கும் பார்த்துங்க. அது மாதிரி வந்து 6ஆம் மாதத்துக்கு மேலே இவங்களுடைய காரியங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து 6, 12ல ராகு கேது இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு தடைகள் ஏற்பட்டாலும் அதையும் மீறி வெற்றி அடைய முடியும். பொதுவாக இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டு இது மாதிரிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஜாக்கிரதையாக பண்ணணும். இவங்க பேரில் பண்ணுறாங்கன்னா 1க்கு 4 தடவை யோசிச்சு இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. பொதுவாக பணமாக வச்சுக்கிறது ஓகே, நிலம், இடம், வாகனம் அது மாதிரிலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது 1க்கு 4 தடவை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. மற்றபடி இவங்க வந்து நம்ம இந்த கோல்டு, சில்வர் இந்த மாதிரியான விஷயங்களை கூட வாங்கி சேமித்து வச்சுக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகும்போது இன்னும் நல்லா இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கோல்டெல்லாம் ஆர்னமெண்ட் உங்களுக்கு தங்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த காலகட்ட தங்க ஆபரணங்கள் வாங்குறதுக்கான சான்சஸ் மிக அதிகமாக இருக்குது. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா மீன ராசியை பொறுத்தவரை 2026 அவங்களுக்கு ஒரு முக்கியமான திருப்புமுனையான வருஷம்னே சொல்லலாம். ஏன்னா குரு பார்வை வந்துடுறதுனால உடல் ரீதியான கோளாறுகள் நீங்கி அது உற்சாகமாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் நடக்கும். காரிய தடைகள் நீங்கி எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து வெற்றி அடைய முடியும். ரெண்டாவது 1, 5, 9 3க்கும் பார்வை இருந்தாலே நமக்கு மதிப்பு, மரியாதை, பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் கிடைக்கும். நீங்கள் ஏற்கனவே இருந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். ஸோ வெற்றிக்கு உண்டான ஸ்தானமும் 9வது வீடு அப்படின்னால வெற்றி கிடைக்கும். இவங்களுடைய அப்பா அது மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். அப்பாவுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். இவங்களோட இது மாதிரி வந்து அவங்களுடைய எல்லா விதமான பூர்வீக பலன் கிடைக்கும். அதனால தீர்த்த யாத்திரை போகலாம், குலதெய்வ வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டாவது அந்த 4 மாதம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நமக்கு வந்து கரெக்டாக தெரியுது. இதுக்கு அடுத்து வரக்கூடிய September, October, November, December இந்த 4 மாசத்துல செப்டம்பர் வரைக்குமே நல்லா இருக்கும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல எகைன் வந்து இந்த ராசிக்கு உங்க ராசிக்கு 6வது வீட்டுக்கு போயிடுறாரு. ஸோ அப்போ வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலகட்டத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள், ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகக்கூடிய அளவுக்கு போகக்கூடியது வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதனால் குரு வந்து கேதுவோட சேர்ந்துடுறாரு. அதனால் நிச்சயமாக 10, 11, 12 உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். மனநிலையை பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். ஆனால் மனசுல சங்கடம் இல்லை நெகட்டிவ் தாட்ஸ் இதெல்லாம் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ அதனால இந்த வருஷத்தை பொறுத்தளவில் 10, 11, 12 உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். நடுவில் இருக்கக்கூடிய மாதங்கள் மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் சூப்பராக இருக்கும். ஜனவரி, மார்ச், ஏப்ரல், ஜனவரி, மார்ச், ஏப்ரல் வந்து ஜனவரி வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் நல்லாயிருக்கும். ஸோ மாதிரி வந்து ஃபஸ்ட்டு பெஸ்ட்டாக இருக்கிறது இந்த வருஷத்துலேயே நடுவில் இருக்கக்கூடிய 4 மாதம் வந்து உங்களுடைய லைஃப்லேயே மிக மிக பெஸ்ட்டாக, அதாவது இந்த வருஷத்துலேயே மிக மிக பெஸ்ட்டான மாதங்களாக இருக்கும். இந்த ஏழரை சனியிலேயே உங்களுக்கு வந்து ரொம்ப, அதுவும் ஜென்ம சனியில உங்களுக்கு மிக மிக முக்கியமான மாற்றம் தரக்கூடிய மாசமா அந்த 4 மாசம் இருக்கக்கூடியது. ஸோ இந்த 4 மாசத்தை யூஸ் பண்ணிட்டு மற்ற கஷ்டங்கள் வரும்போது நம்ம நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு எப்படி பண்ண பொதுவாக உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான்றதுனால நீங்க பொதுவாக ஆஞ்சநேயரை குரு பகவான்றதுனால பொதுவாக சிவனை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் பிரதோஷ விரதம் இருக்கிறது நல்லது. இன்னும் சொல்ல போனால் சோமவார விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்க சிவபெருமான் கோயிலுக்கு போய் பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்றது. திங்கக்கிழமை திங்கக்கிழமை யாருன்னு பால் கார்டு சொல்லியானோ அந்த சிவன் கோயிலுக்கு பால் கொடுத்துருங்கப்பா, அபிஷேகம் பண்ணும்போது அந்த பாலையை சேர்த்துக்குங்க அப்படின்னு நீங்க சொல்றது உங்களுக்கு மிக மிக நல்லது. மன ரீதியான சங்கடங்களை குறைக்கும், குடும்பத்துல வந்து நல்ல மகிழ்ச்சிகளை உருவாக்கும், கடன் தொல்லைகளை குறைக்கும், உடல்நிலை கோளாறுகளை குறைக்கும். ஸோ அது மாதிரி உங்களுக்கு எல்லா விதத்துலையும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மாதிரி உங்களுக்கு பாலபிஷேகம் சிவனுக்கு ஒவ்வொரு சோமவாரம் சொல்லக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணுறது உங்களுடைய ராசி மீனராசி அன்பர்களுக்கு அனைவருக்கும் மிக மிக நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும். இந்த 2026 மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் மிக நல்ல வருஷமா இருக்குன்னு நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம Pamani Jothidam சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.